Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் உஸ்மான் ரோட்டில் இருக்கக்கூடிய சரவணா எலைட் ஜுவல்லரி ஷாப்புக்கு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான். ஒரு நாலு கிராம் அஞ்சு கிராம் அந்த மாதிரி வெயிட்டில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறது மாதிரி இருக்குது. நல்லா பெரிய சைஸில் நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்ணுறது மாதிரி ஜிமிக்கி கம்மலும் இருக்குது. வாங்க ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன வெயிட்டில் இருக்குது அப்படின்னு தெரியும். இதோட வேஸ்டேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் வருது. ரொம்ப ரொம்ப அழகழகாக இருக்குது. ஜிமிக்கி பார்க்க பார்க்க ஒன்று ஒன்று சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு இனாமல் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கெல்லாம் கேரளா பேட்டர்னில் வரக்கூடிய ஜிமிக்கி, கொடை ஜிமிக்கி. இதில் வந்து ஜிமிக்கிலே நிறைய டைப்பில் வச்சுருக்காங்க. இந்த முத்து தொங்குற மாதிரி, கிளிக்கூண்டு மாடல், அப்புறம் வரி பேட்டர்ன் வரி பேட்டர்ன் அப்புறம் அர்ச்சனை கொடை மாடல், அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்கல்ல. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் நாலு கிராம் எழுபது மில்லியில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஸ்டெப்பு ஜிமிக்கி. இது பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டெப்பு வருது. ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. அதுவுமே நாலு கிராம் வெயிட்டில் தான் வருது. இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ட்ரேயில் ஃபுல்லாகவே நாலு கிராம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக வந்து நாலு கிராம் அரை பவுனில் வருது. அடுத்ததாக இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு கிராம்லேருந்து மூன்றரை கிராம் வெயிட்டில் வரக்கூடியது. இந்த ட்ரே ஃபுல்லாகவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஜிமிக்கியோட மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கிக்கும் அடுத்த ஜிமிக்கிக்கும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டான மாடலில் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்ததெல்லாம் மூணு கிராம் நூற்றி எண்பது மில்லியில் வருது.
இப்போ பார்த்துட்ருக்க இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா மூணு கிராம் நூற்றி தொண்ணூறு மில்லி வருது. நல்லா பார்வையாக வரக்கூடிய ஜிமிக்கி. அடுத்ததாக இப்போ பார்க்கக்கூடிய இந்த மாடலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க நியூ கலெக்ஷன்ஸ் மூணு கிராம் இருநூற்றி பத்து மில்லியில் வருது. இந்த ட்ரேலையும் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல் கலெக்ஷன்ஸ். அடுத்ததாக இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நாலு கிராம் நாலு முந்நூறு நாலு நானூறு அந்த மாதிரி நாலு கிராம்லேருந்து நாலரை கிராம் வெயிட்டில் வரக்கூடியது. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் யூனிக்காக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பேட்டர்னும் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இதுக்கும் ரொம்ப டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் தான் வருது. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா Saravana Elite Jewellery second ஃப்ளோர்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா நாலு கிராம் முந்நூற்றி முப்பது மில்லி வருது. இந்த ஜிமிக்கி பார்க்கவே ரொம்ப பார்வையாக அழகாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த முள்ளு டிசைனில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் தான் வருது. இந்த மாதிரி அழகழகான பேட்டர்ன் நிறைய வச்சுருக்காங்க இங்கே. அடுத்ததாக இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த ஜிமிக்கி முக்கால் பவுன் வெயிட்டில் வரக்கூடியது. ஆறு கிராமும் இருநூற்றி இருபது மில்லியும் வருது. இந்த ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாகவே முத்து தொங்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த ட்ரேயில் நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கால் பவுன், அதாவது ஆறு கிராம் ஆறரை கிராம் வெயிட்டில் வரக்கூடியதான். இதுவுமே ஃபோர்டீன் பர்சன்டேஜ் தான் இந்த ட்ரேலே இருக்கிறதும். ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வே வேஸ்டேஜில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா வரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பாருங்கள், ஒரு முத்து தொங்குது, ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆறு கிராமு எழுபது மில்லி வெயிட்லேயும் வருது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வச்சுருக்காங்க. இது பார்க்கறதுக்கும் பார்வையாக ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு டிசைனும் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்குது. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடம் பேட்டர்னில் வச்சுருக்காங்க. இந்த ஜிமிக்கி கம்மல்லே பார்த்தீங்கன்னா மேலே வரக்கூடிய கம்மலே ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைனாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஆறு கிராமும் இருநூறு மில்லியும் வருது. அடுத்ததாக இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ட்ரேயில் அஞ்சு கிராம்லேருந்து ஆறரை கிராம் வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் இதுலேயுமே வச்சுருக்காங்க. இந்த ட்ரேலையும் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் தான் வருது. இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னா வரிக்கா பேட்டர்னில் வரக்கூடிய ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கிக்கும் வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் வருது. இதோட வெயிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு கிராமும் நாற்பது மில்லியும் இருக்குது.
அடுத்ததாக நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஆறு கிராம்லேருந்து எட்டு கிராம் வெயிட்டில் வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கலாம் எட்டு கிராமும் நூற்றி தொண்ணூறு மில்லியும் இருக்குது. இதோட வேஸ்டேஜ் எல்லாமே ஃபோர்டீன் பர்சன்டேஜில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொல்கட்டா மாடல்லையும் நிறைய ஜிமிக்கி வச்சுருக்காங்க. கேரளா மாடல்லையும் நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் ஏழு கிராம் எண்ணூற்றி எண்பது மில்லியில் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்சி மாடலில் ஜிமிக்கி கம்மல்லாம் வச்சுருக்காங்க. இதோட வெயிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிராம் ஏழு கிராம் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஜிமிக்கி எட்டு கிராம் கரெக்டாக வரக்கூடிய ஜிமிக்கி கம்மல். அடுத்ததாக பார்க்கக்கூடியது இது வந்து அர்ச்சனை குடம் மாடலில் வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா எட்டு கிராமும் நூற்றி இருபது மில்லியும் வருது. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.